இப்போ இந்த சாப்பாட்டில் வந்து சைவம் அசைவங்கிற பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. கேட்டால் நான் சைவமாக மாறிட்டேன் சார். நேற்றுக்கு ஏன் மாறினேன்? உயிரெல்லாம் கொல்லக்கூடாதுன்னு இருக்குது சார். அப்படியா? பரவாயில்லையா? செடியை கொண்டா பரவாயில்லையா? மனிதன் மதங்களின் பெயரால் மிக மோசமாக வழி நடத்தப்படுகிறான். கடவுளின் பெயரால் மிக மோசமாக வழி நடத்தப்படுகிறான். நீங்கள் இறைவனை பற்றிய இதிகாசங்களையோ புராணங்களையோ படித்து பார்ப்பதற்கும் நடைமுறையில் இருப்பதற்கும் பெருத்த வித்தியாசம் இருக்கிறது. பெருத்த வித்தியாசம் இருக்கிறது. இப்போ சைவம் தான் சாப்பிட வேண்டும் என்று முடிவு செய்தால், இப்போ தக்காளி நாலு ரூபாய்க்கு விற்குது, அது நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கும். எழுநூற்றி நாற்பது கோடி பேர் உலக மக்கள் தொகை. இதில் இருநூத்தி எழுபது கோடி பேர் சைவம், மீதி இருக்கிற நானூறு கோடி பேர் அசைவம். ஒன்றை அழித்து தான் ஒன்று வாழ்கிறது, ஒன்றை அழித்து தான் வாழ்கிறது. சைவம் அசைவம் மிக தெளிவாக சொல்லுகிறார் வள்ளலார். தட்டைப்பல் உள்ளதெல்லாம் சைவமே, கோரைப்பல் உள்ளதெல்லாம் அசைவமே. தட்டைப்பல் அப்படின்னா நமக்கு தட்டைப்பல், ஆட்டுக்கு தட்டைப்பல், மாட்டுக்கு தட்டைப்பல், யானைக்கு தட்டைப்பல், இதெல்லாம் தட்டைப்பல் உள்ளது. கோரைப்பல்லுன்னா புலி, சிங்கம், நாய், நரி, இதுக்கெல்லாம் கோரைப்பல். இப்போ தட்டைப்பல் உள்ளதெல்லாம் வந்து நீரை வந்து அப்படியே உறிந்து குடிக்கும். கோரைப்பல் உள்ளதான் நீரை வந்து நக்கி குடிக்கும். அது அசைவம், இது சைவம். நாளடைவில் மனுஷன் மாறிட்டான். அப்படியே மாறி இப்போ வந்து நம்ம அசைவம் சாப்பிட்றோம், ஆடு சாப்பிட்றோம், மாடு சாப்பிட்றோம், பன்னி சாப்பிட்றோம். இந்த பன்னி சாப்பிட்றத பார்த்தா எனக்கே வந்து மலம், மனிதனுடைய மலம் இருக்கு, இவனுடைய மலம், இவனுடைய மலம் இருக்கு, இவன் காலில் பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், பத்து பக்கெட் தண்ணி ஊற்றுவான், நல்லா க்ளீன் பண்ணி டெட்டால் கிட்டாலாம் போட்டு அப்படியே பார்ப்பான். கால் கழுவிட்டு வந்து அப்படின்னு பார்க்குறான். ஐயா குண்டி கழுவிட்டு வந்து அப்படின்னு வந்து பார்க்குறான். அதுக்கு வேறு பவுடர் அடிச்சுப்பான், செண்டு வேறு அடிச்சுப்பான். இவன் என்ன சொல்றதுன்னே தெரியல. இவன் போகிற மலத்தை பன்னி சாப்பிடுதுங்க, பன்னி இவன் சாப்பிட்றான். இவன் என்னத்த சொல்றது? நம்ம அசைவம் சாப்பிட்றவங்க அசைவம் சாப்பிட்டுங்க, சைவம் சாப்பிட்றவங்க சைவம் சாப்பிட்டுங்க. இதில் ஒன்றும் முரண்பாடுகள்லாம் வச்சுக்க வேண்டாம். நீ அவனை குறை சொல்கிறதும் அவனை இவனை குறை சொல்கிறதும். அசைவம் சாப்பிடுவதற்குன்னு ஒரு முறை இருக்கிறது, சைவம் சாப்பிடுவதற்கும் ஒரு முறை இருக்கிறது. அசைவம் சாப்பிடுகிற முறைன்னா புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அசைவம், ரெண்டு நாள் தான் சாப்பிடுவாங்க அந்த காலத்தில். அதுவும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், தெளிவாக சாப்பிடுவாங்க. ஆட்டுக்கறி சாப்பிடணும்னு வச்சுங்களேன், இந்த வாரம் தலைக்கறி வரும், அடுத்த வாரம் கால் வரும், அடுத்த ஒரு மார்பக எலும்பு வரும், அதுக்கு அடுத்த வாரம் ஈரல் வரும். இப்படியே ஒன்று ஒன்றா மாற்றிக்குவாங்க. அதே மீன் வாங்கணும்னு வச்சுங்களேன், இந்த வாரம் காணாங்கைத்தான் வரும், அடுத்த வாரம் வஞ்சிரம் வரும், அதுக்கு அடுத்த வாரம் வவ்வால் வரும், அதுக்கு அடுத்த வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரால் வரும். இப்படியே இந்த உணவு எந்த பகுதியில் வாழ்கிறார்களோ அந்த பகுதியில்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வெள்ளாடு தான், செம்மறி ஆடு அல்ல. செம்மறி ஆடு வந்து ஆந்திர பிரதேசம். நீங்கள் வந்து செம்மறி ஆடை வந்து பெரும்பாலும் சாப்பிட மாட்டார்கள். ஆற்றுப்படுகை ஓரமாக இருப்பவர்கள் ஆற்று மீன்கள் தான். ஆறு இல்லை ஏரி தான் இருக்குன்னா ஏரி மீன்கள் தான். ஏரியும் கிடையாது ஆறும் கிடையாது அப்படின்னு சொன்னா அவங்க குளத்து மீனை சாப்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் கடற்கரை இருக்கிறது தமிழகத்தில். கடற்கரை ஓரத்தில் இருப்பவர்கள் கடல் மீன்களைத்தான் சாப்பிடுவார்கள். எந்த பகுதியில் என்ன உணவு கிடைக்கிறதோ அந்த உணவுகளைத்தான் உண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அப்படி அல்ல, எது கிடைத்தாலும் சாப்பிடலாம். அமெரிக்கா விளையாடுறதையும் சாப்பிட்றான். கேட்டா ஆலிவ் ஆயிலுங்க, ஆலிவ் மரம் இங்கே வருமானா வராது. நமக்கு தெரிஞ்செல்லாம் கல்லெண்ணையும் நல்லெண்ணையும். அந்த எண்ணெயில் என்ன மோசடியெல்லாம் நடக்குது தெரியுமா? அது இன்னொரு வாட்டி பேசுவோம். ஆலிவ் எண்ணெயா இதயத்துக்கு பாதிப்பே வராதான். உலகத்திலேயே அதிகமாக மாரடைப்பில் செத்து போகிறோம் அமெரிக்காவில் இருக்கிறவன் தான். அவன் ஆலிவ் எண்ணெய் தான் சாப்பிட்றான், செத்தா போல. நம்ம கடலை எண்ணெய் நல்லெண்ணெய்ங்க. சூரியகாந்தி எண்ணெய் கூட பிற்பாடு தான் வந்துச்சு. வட இந்தியக்காரனு கடுகு எண்ணெய் சாப்பிட்றான். நம்ம சாப்பிட முடியுதா கடுகு எண்ணெயை? சாப்பிட முடியறது இல்லை. அப்போ உணவுகளை எந்த முறையில் எந்தெந்த நாள்களில் சாப்பிட வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். இப்போ அசைவம் இப்படிலாம் சொல்றீங்களே சார், கறி எடுத்தா ஒவ்வொரு பகுதியாக எடுக்கணும், மீன் எடுத்தா இப்படிலாம் எடுக்கணும்னு. கருவாடு கூட உணவு தான். எந்த காலத்தில் சாப்பிடுவாங்க? நல்லா மார்கழி தை மாதம் சாப்பிடுவாங்க. குளிர்காலங்களில் ஏன் குளிர்காலங்களில் கருவாடை சாப்பிட ஆரம்பித்தார்கள் என்று பார்த்தால் உஷ்ணம் தேவைப்படுகிறது. கருவாட்டில் உப்பு இருக்கும். அதனால தான் குளிர்காலங்களில் பனிக்காலங்களில் கருவாடு அதிகமான விலைக்கு விற்கும். கோடை காலங்களில் கருவாடு கம்மியான விலைக்கு விற்கும். நீங்க வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும். உணவுப் பொருள்களை காலத்திற்கு ஏற்றவாறு மாற்றி சாப்பிட்டவன் தமிழன். சைவமும் அப்படித்தான். இப்போ சொரக்காய் இருக்குன்னா நைட்டில் சாப்பிட மாட்டாங்க. நைட்டில் சொரக்காய் சாப்பிட்டா சளி பிடிக்குது. யாருக்கு வந்தாலும் ஏற்கனவே சளி பிடிக்கும். சொரக்காய் சாப்பிட்டா இன்னும் ஜாஸ்தியாக பிடிக்குது. சளியே பிடிக்காதவன் நைட்டில் சொரக்காய் சாப்பிட்டாலும் காலையில் வந்து தும்முவான், சளி பிடிச்சிரும். இப்போ நீர் காய்கறிகள் கண்டிப்பாக நைட்டில் வந்து சொரக்காய் கூட்டு, சொரக்காய் பொரியல், பீர்க்கங்காய், வெள்ளரிக்காயெல்லாம் இரவுல கிடையாது, பகலில் தான். அது மழைக்காலங்களில் சொரக்காலாம் அந்த காலத்தில் வந்துங்க மூணு மாதம் தாங்க விளையும். சித்திரை மாதத்தில் நல்லா கிடைக்கும். மார்கழி மாதத்தில் பூசணிக்காய் கிடைக்கும். இப்போ பன்னெண்டு மாதமும் எல்லாம் கிடைக்குது. பன்னெண்டு மாதமும் எல்லாம் கிடைக்குது. இவனுடைய விஞ்ஞானத்தில் எல்லா மாதங்களிலும் எல்லா காய்கறியும் விளைவித்து விளைவித்து விட்டு இன்றைக்கு உணவை மாற்றி உண்பதற்கு பதிலாக எப்பொழுதும் எல்லா உணவுகளையும் உண்ணக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தி விட்டான். அதனால் எப்போ எந்த உணவை சாப்பிடணும் அப்படிங்கிறது பெரிய சயின்ஸ். அதை தெளிவாக வைத்து வைத்திருந்தார்கள். எந்த உணவோடு எந்த உணவை சேர்த்து சாப்பிடலாம், எதை சாப்பிடும் போது எதை சாப்பிடக்கூடாது, எந்த உணவில் எந்த, அதாவது குழம்புல என்ன போடலாம், சாம்பார்ல என்ன போடலாம், கூட்டுல என்ன போடலாம், இப்படிலாம் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய அறிவியல். அந்த அறிவியலை தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். சாம்பாரில் என்னென்ன காய்களை போடலாம் என்று தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். குழம்பில் என்னென்ன போடலாம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதை சாப்பிடும் போது எதை சாப்பிடக்கூடாது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் அடுத்த பகுதிகளில் பார்ப்போம்.